அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gramathu man vaasam. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, த்ரீ ஏ ஒன் மின் இணைப்பு எப்படி வாங்க போகிறோம் பற்றி பார்க்க போகிறோம். இந்த த்ரீ ஏ ஒன் மின் இணைப்பு பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, காளான் பண்ணை, இந்த பண்ணை சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த த்ரீ ஏ ஒன் மின் இணைப்பு வாங்குறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை, என்னென்ன ப்ரொசீஜர் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம த்ரீ ஏ ஒன் மின் இணைப்பு வாங்குறதுக்கு முன்னால் ஒரு சர்டிஃபிகேட் ஒன்று வாங்கணும். அது என்ன சர்டிஃபிகேட்னு கேட்டிங்கன்னா உதயம் எம்எஸ்எம்இ சர்டிஃபிகேட் வாங்கணும். இந்த சர்டிஃபிகேட் இருந்தால் தான் நம்ம த்ரீ ஏ ஒன் மின் இணைப்பு அப்ளை பண்ண முடியும். இந்த சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை அப்படின்னு நான் சொல்லிடுறேன். மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு டாக்குமெண்ட்ஸ் தேவை. ஃபஸ்ட்டு டாக்குமெண்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த பண்ணை அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த லேண்டோடைய டாக்குமெண்ட்டு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த பண்ணைக்கு நம்ம பஞ்சாயத்தில் போய் சொன்னோம் அப்படின்னா அந்த ஒரு வரி ஒன்று போட்டு கொடுப்பாங்க. வீட்டு வரி ரசீது மாதிரி பண்ணைக்குன்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா ஒரு ரசீது ஒன்று கொடுப்பாங்க. அந்த ரசீது வேணும் கம்பல்சரி. மூணாவது என்னென்னு கேட்டிங்கன்னா யார் பேரில் அப்ளை பண்ணுமோ அவங்களுடைய ஆதார் கார்டு வேணும். அதே மாதிரி ஆதார் கார்டில் லிங்க் ஆகிக்கிற ஃபோன் நம்பருமே ஃபோனும் கம்பல்சரி வேணும். நாலாவது என்னென்னு கேட்டிங்கன்னா பேன் கார்டு, பாஸ்புக்கு, ஒரு photo, passport size photo compulsory வேணும். இப்போ நம்ம இந்த அஞ்சு டாக்குமெண்ட்டை வச்சு நம்ம எம்எஸ்எம்இ சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணிடலாம். இந்த எம்எஸ்எம்இ சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எங்கே அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம பொது இ சேவை மையம் இல்லைன்னா ப்ரௌசிங் சென்டரு அங்கெல்லாம் நம்ம கொண்டு போய் கொடுத்தோம் அப்படின்னா இந்த டாக்குமெண்ட்டை வச்சு நம்ம அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. அவங்க பார்த்தோன்னா எதுக்காக நீங்கள் எம்எஸ்எம்இ சர்டிஃபிகேட் வாங்குறேன்னு கேட்பாங்க. நம்ம இந்த மாதிரி நாங்கள் கோழி பண்ணை வச்சுக்கிறோம், அதுக்கு நாங்கள் இபி லைன் வாங்கணும் அப்படின்னு சொன்னோம்னா அவங்க எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க, அதே மாதிரி அவங்களுக்கு சம்பளம் எவ்வளவு அப்படின்னு அதில் மென்ஷன் பண்ணி நம்மளுக்கு எவ்வளோ நம்ம கரண்ட் யூஸ் பண்ணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க போட்டு கொடுத்துருவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வேறு நம்ம வேறு ஆட்டு பண்ணை இல்லை வேறு ஏதாவது நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னாலுமே இதே கான்செப்ட் தான். எல்லாமே ஒரே கான்செப்ட் தான். உள்ளே மட்டும் நம்ம என்னென்னதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு மாறு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த எம்எஸ்எம்இ சர்டிஃபிகேட் எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக தொழில் தொடங்குறவங்க வாங்கி வச்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா புதுசாக இபி லைன் வாங்குகிறோம் அப்படின்னா இந்த எம்எஸ்எம்இ சர்டிஃபிகேட் யூஸ் ஆகுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பேங்க்கில் நம்ம ஒரு லோனுக்கு நம்ம வேணும் அப்படின்னு போனோம் அப்படின்னா நம்மளுக்கு அலக்கடிக்க மாட்டாங்க. டக்குன்னு நம்மளுக்கு எம்எஸ்எம்இ சர்டிஃபிகேட் இருந்தால் டக்குன்னு நம்மளுக்கு லோன் செலெக்ஷன் பண்ணி கொடுப்பாங்க. அவ்வளோதான் இந்த எம்எஸ்எம்இ சர்டிஃபிகேட்டு இப்போ வாங்கியாச்சு. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம இபி கனெக்ஷனை அப்ளை பண்ணுறதை பார்த்துக்கலாம். அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும்னு நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எம்எஸ்எம்இ சர்டிஃபிகேட் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். இதான் இந்த எம்எஸ்எம்இ சர்டிஃபிகேட்டு. இந்த எம்எஸ்எம்இ சர்டிஃபிகேட்டில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பேஜ் மட்டும் நம்ம பின் பண்ணி வச்சா போதும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க, நம்ம bank details, PAN card details, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மந்த்லி சேலரி எவ்வளோ அப்படின்ட்டு அதில் உள்ள நம்மளுக்கு அந்த பேஜில் கவர் ஆகி வந்துடும். இது பார்த்திங்கன்னா நம்ம ஆன்லைன்லேயும் நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். நம்ம வேணும்னா நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்தும் வச்சுக்கலாம். இதுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஐநூறுரூவாய் பக்கமாக சார்ஜ் பண்ணுவாங்க. அவ்வளோதான். உங்களுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவரில் நம்ம சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. நம்ம அடுத்தது பார்த்திங்கன்னா இபி கனெக்ஷன் வாங்குறதுக்கு முன்னால் நம்ம பண்ணைக்கு ஒயரிங் பண்ணணும். நாங்கள் பண்ண போடும்போது பார்த்திங்கன்னா நாங்கள் சைடில் ஒரு சைடு செவுரு வைக்காத விட்டுட்டோம். அது இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மீட்ரு பாக்ஸ் வைக்கிறதுங்காட்டி செவுரு வேணும்னு சொன்னங்காட்டி நாங்கள் ஒரு பத்து ஆலா பிளாக்கல்லை வச்சு காரை பூசி விட்டுட்டோம். நீங்கள் யாராவது பண்ண போடுறீங்க, இபி கனெக்ஷன் வாங்குறீங்க அப்படின்னா முதலே பார்த்தீங்கன்னா ஒரு லைன் கல்லை வச்சு விட்ருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பண்ணைக்கு ஒயரிங் பண்ணுறதுக்கு அவங்க மெட்டீரியலெல்லாம் ஒரு நாளைக்கு முன்னாலேயே சொல்லியிருந்தோம், அவங்க எழுதி கொடுத்துட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம த்ரீ ஏ ஒன் சிங்கிள் பீஸுக்கு உண்டான மெட்டீரியலு. இதில் பார்த்தீங்கன்னா இஎல்சிபி மீட்ரு மட்டும் அவங்க தனியாக பில்லு போட்டு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னங்காட்டி நாங்கள் அதுக்கு மட்டும் தனியாக பில்லு போட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். அது எதுக்காக தனியாக பில்லு போட்டு வாங்கிட்டு வந்தோன்னு கேட்டோம்னா, நம்ம நாளைக்கு இபி ஆஃபீஸ்லேருந்து வந்து செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது புது மீட்டரா பழைய மீட்டரான்னு செக் பண்ணுவாங்களாமா, அதுக்காக தனியாக பில்லு போட்டு வாங்கிட்டு வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாக்ஸுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உள்ள வாரண்டி கார்டு மாதிரி அதில் மீட்டரோட என்ட்ரி நம்பரெல்லாம் எழுதியிருப்பாங்க. அந்த பில்லை மட்டும் நீங்கள் தொலைச்சிடாதீங்க. சப்போஸ் யாராச்சும் இந்த மாதிரி த்ரீ ஏ ஒன் மின் இணைப்பு இணைக்கிற மாதிரி இருந்தால் அதை பத்திரப்படுத்தி வச்சுங்க, அந்த வாரண்டி கார்டு மாதிரி இருக்கிறத. நாங்கள் பார்த்தீங்கன்னா வெளியே மட்டும் தான் ஒயரிங் பண்ண சொல்லியிருந்தோம். அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரத்துலேயே எங்களுக்கு ஒயரிங் ஒயரிங்கெல்லாம் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஏன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா நாங்கள் சும்மா அந்த சி கீழே சுவிட்ச் பாக்ஸ்லேருந்து ஒயர் இழுத்து போய்க்கலாம் அப்படின்னு நாங்கள் சொல்லியிருந்தங்காட்டி அவங்க டக்குன்னு எங்களுக்கு முடிச்சு கொடுத்துட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒயரு அப்புறம் அந்த ஸ்டே கம்பி எல்லாம் இழுத்து நம்மளுக்கு கம்பத்தில் ஃபுல்லாமே அவங்க கட்டி விட்டுட்டு போயிட்டாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ செலவாச்சுன்னு கேட்டிங்கன்னா அவங்க ஒயரிங் பண்ணுறதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரரூபா பக்கமாக அவங்க வாங்கினாங்க. அதே மாதிரி மெட்டீரியலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரம் ரூபாய்க்குள்ளே வந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லாம் ஒயரிங்கெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு போயிட்டாங்க. இதில் நாங்கள் ரெண்டு மீட்ரு மாட்டிருப்போம். ஒன்று இஎல்சிபி மீட்ரு ஒன்று, எம்சிபி மீட்ரு ஒன்று. எம்சிபி மீட்ரு பார்த்தீங்கன்னா நம்ம மோட்டருக்கே யூஸ் பண்ணால் அதை யூஸ் பண்ணிக்கலாம், நாங்கள் மாட்டிக்கிறோம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஒயரிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம இபி கனெக்ஷனை நம்ம அப்ளை பண்ண போகணும். ஒன்று நம்ம அப்ளிகேஷன் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எம்எஸ்எம்இ சர்டிஃபிகேட்டெல்லாம் அப்ளை பண்ணி வாங்கியாச்சு. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இபி கனெக்ஷன் வாங்குறது தான். இந்த இபி கனெக்ஷன் வாங்குறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும்னு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த பண்ணை அமைஞ்சிருக்கக்கூடிய லேண்டோடைய டாக்குமெண்ட்டு, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எம்எஸ்எம்இ சர்டிஃபிகேட்டு, மூணாவது பார்த்தீங்கன்னா அந்த பண்ணை அமைஞ்சிருக்கக்கூடிய இடத்துக்கு நம்ம ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா வரி போட்டு வாங்கியிருப்போம் அந்த ரசீது. நாலாவது பார்த்தீங்கன்னா நம்ம யார் பேரில் அப்ளை பண்ணுறோமோ அவங்களோட ஆதார் கார்டு, ஆதார் கார்டில் லிங்க் ஆகிக்கிற ஃபோன் நம்பரு, ஃபோனு கம்பல்சரி வேணும். அஞ்சாவது பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ வேணும். நம்ம எம்எஸ்எம்இ சர்டிஃபிகேட்டுக்கு ஃபோட்டோ வேணும்னு சொல்லியிருந்தேன், ஆனால் ஃபோட்டோ எம்எஸ்எம்இ சர்டிஃபிகேட்டு தேவையில்லை. இப்போ இபி கனெக்ஷன் அப்ளை பண்ணும்போது ஃபோட்டோ வேணும். இதெல்லாம் நம்ம எங்கே கொண்டு போய் கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா பொது இ சேவை மையத்தில் நம்ம கொண்டு போய் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க அப்ளை பண்ணி கொடுப்பாங்க. இல்லைன்னா ப்ரௌசிங் சென்டரில் அப்ளை பண்ணி கொடுப்பாங்க. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இதுக்குன்னு ஆஃபீஸ் எல்லாம் இருக்குது, அங்கே கொண்டு போய் கொடுத்தாலும் நம்மளுக்கு E B connection new connection apply பண்ணி கொடுப்பாங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம எதுக்காக வாங்குகிறோம், சிங்கிள் பீஸ் வாங்குறோமா த்ரீ பீஸ் வாங்குறோமான்னு அவங்க கேட்பாங்க. நம்ம இந்த மாதிரி எங்களுக்கு சிங்கிள் பீஸ் நாங்கள் வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னா அவங்க சிங்கிள் பீஸ் தகுந்த மாதிரி அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த சிங்கிள் பீஸில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ லைட் யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லைட்டு பக்கமாக யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி ஃபேனு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஃபேனுக்கு பக்கமாக யூஸ் பண்ணலாம். இதுக்கு த்ரீ ஏ ஒன் மின் இணைப்பு சிங்கிள் பீஸுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுலேருந்து ஒரு ஏழாயிரத்தி முந்நூறுரூவா வரைக்கும் சார்ஜ் பண்ணுவாங்க. அவங்க ப்ரௌசிங் சார்ஜோடு சேர்த்து எல்லாமே சார்ஜ்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா மீட்டருக்கு நம்ம கட்டியாச்சு. வேறு எந்த அமௌண்ட்டும் கட்ட தேவையில்லை. ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம டேரெக்டாக போய் இபி ஆஃபீஸில் மீட்டருக்கு அமௌண்ட்டு கட்டுற மாதிரி இருக்குது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆன்லைனில் வந்தங்காட்டி நம்ம ஆன்லைன்லேயே நம்ம பே பண்ணுற மாதிரி தான். இப்போ நம்ம எல்லாம் பே பண்ண முடிச்சதுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு அப்ளிகேஷன் நம்பர் ஒன்று ஒரு மெசேஜ், நம்ம ஃபோன் நம்பர் எந்த நம்பர் கொடுத்துருக்கோமோ அந்த நம்பருக்கு ஒரு அப்ளிகேஷன் நம்பர் ஒன்று வரும். அந்த நம்பரை வச்சு நம்ம ட்ராக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க ஃபார்மும் கொடுத்துருவாங்க. நம்ம அப்ளை பண்ணதுக்கு உண்டான ஃபார்மும் கொடுத்துருவாங்க. அந்த ஃபார்மு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு அஞ்சாறு ஃபார்ம் வச்சு நம்ம யார் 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 பேரில் வாங்குறோமோ அவங்க கையெழுத்து போட்டு நம்ம கொண்டு போய் இபி ஆஃபீஸில் கொடுக்குற மாதிரி இருக்குது. அதுக்கு முன்னால் வரைக்கும் நம்ம இபி ஆஃபீஸாக போக தேவையில்லை. நம்ம இந்த ஃபார்மை வாங்கி கொண்டு போய் இபி ஆஃபீஸில் கொடுக்க கொடுத்துருவோன்னு. இந்த அப்ளிகேஷன் நம்மளுக்கு இந்த ஃப்ரண்ட்டில் இருக்கிற அப்ளிகேஷன் நம்மளுக்கு ஒன்று கொடுத்துருவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இபி ஆஃபீஸில் கொண்டு போய் கொடுக்கும்போது அந்த அப்ளிகேஷனு, அப்புறம் உள்ளே இருக்கிற ஒரு அஞ்சாறு ஃபார்மு, அவங்க அப்ளை பண்ண உண்டான ஃபார்மு, நம்மளுடைய யார் பேரில் அப்ளை பண்ணோமோ அவங்களுடைய அட்ரஸ்ஸு, அவங்க ஃபோட்டோ, எவ்வளோ லைட் யூஸ் பண்ணுறோம், எவ்வளோ ஃபேன் யூஸ் பண்ணுறோம், அது எல்லாமே வந்துடும். எவ்வளோ வாட்ஸ் யூஸ் பண்ணுறதுலேருந்து நம்மளுக்கு வந்துடும். இது எல்லாமே கொண்டு போய் பார்த்தீங்கன்னா இபி ஆஃபீஸில் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா ஒரு ரெண்டு ஒரு நாளில் பார்த்தீங்கன்னா அவங்க வாங்கி வச்சுட்டு, சரி நாங்கள் ரெண்டு ஒரு நாள் கழித்து உங்களுக்கு நாங்கள் வந்து பார்க்கணும், ஒயரிங் பண்ணிக்கிறது பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அவங்க வந்து பார்த்துட்டு அந்த இஎல்சிபி மீட்ரு நம்ம ஃபஸ்ட்டு சொல்லியிருந்த மாதிரி அதில் இருக்கிற பேக் சைடில் ஒரு நம்பர் இருக்குது. அந்த நம்பரை எடுத்துகிட்டு அவங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போயிடுவாங்க. அதுக்கப்புறம் போய் பார்த்தீங்கன்னா அவங்க சிஸ்டத்தில் அப்டேட் பண்ணுவாங்க, நெக்ஸ்ட் அப்டேட்டு என்ன இதில் இருக்குன்னு. நம்ம அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் போய் என்ன ஸ்டேட்டஸ் இருக்குன்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்மளுக்கு மீட்ரு வரது பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதம் பக்கம் ஆயிரு. மீட்ரு வந்தோம்னா அவங்க கால் பண்ணுவாங்க இபி ஆஃபீஸ்லேருந்து. நம்ம போய் கையெழுத்து போட்டு கையெழுத்து போட்டு வந்தோம்னா அவங்க ரெண்டு ஒரு நாளில் நம்மளுக்கு மீட்ரு கொண்டு வந்து மாட்டி விட்டு போயிடுவாங்க. இந்த த்ரீ ஏ ஒன் மின் இணைப்பு பார்த்தீங்கன்னா வாங்குறது ரொம்பவுமே ஈஸி. எல்லாமே ஆன்லைனில் இருக்கிறங்காட்டி பார்த்தீங்கன்னா நம்ம கம்மியான செலவில் நம்ம த்ரீ ஏ ஒன் மின் இணைப்பு வாங்கிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் யாராவது வாங்குற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி ஆன்லைனில் அப்ளிகேஷன் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.